சர்க்குருவே சரணம். வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் தேனி பாலா. நடந்தவை நடந்தவைகளாக உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் செல்வியுடன் கூடி மற்றும் ஐயனுடைய ஒரு உண்மையான பதிவில் உங்களோடு சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி. சரிங்களா? அதாவது நான் ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சர்க்குருவுடைய கருணை எவ்வளவு பெரிய அளப்பரிய விஷயம். அவரை நம்பி அவர்கிட்ட கேட்காம சில விஷயங்கள் செய்யும் போது நம்புறவங்களுக்கு மகராசே, நம்பாம நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு பெரிய விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவுல உண்மை சம்பவத்தை அவர் பதிவு பண்ணத. சரிங்களா? அவர் பதிவு பண்ண விஷயத்த உங்களுக்கு நான் பதிவிட விரும்புகிறேன். அதோடு என்னோட கருத்துக்களையும் உங்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். சரிங்களா? அவருடைய கருத்துக்கள் வரும், நான் சொல்றதெல்லாம். இப்ப சர்க்குருடைய பாக்குறதுக்கு அந்த இடத்துக்கு போகணும்னு வச்சுங்க, முதல்ல திறந்த மனசோட போகணும். ஓகேங்களா? அதை நான் பலமுறை சொல்லியிருக்கேன். அந்த திறந்த மனசோட இந்த பதிவை பாருங்க, உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த காணொலிங்கிறது உங்களுக்கான காணொலி என்பதை விட எல்லோருக்கானதும், எனக்கும் கூட எல்லோருக்கான காணொலியும் அப்படிங்கிறதெல்லாம் நான் இது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு சொன்னா, சத்குரு ஞான வள்ளல் நமக்குரியவர் தான், நமக்குரியவர் நம்ம அப்பா, அதுல டவுட்டே வேண்டாம் உங்களுக்கு. ஆனால் ஒரு சில விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்பாவை கேட்டுட்டு செய்யணும், கேட்காம தான் தோன்றித்தனமாக நம்ம விஷயத்துக்கு செய்யக்கூடாது. அதுக்கு இந்த பதிவு ஒரு எடுத்துக்காட்டு சாட்சியோட. நம்ம நண்பன் மணிவண்ணன், சரிங்களா, அருமையான ஒரு நல்ல மனுஷன், சரிங்களா, வெள்ளந்திரியான அருமையான மனுஷன். என்னைக்கும் சர்க்குருடைய ஆலயத்துக்கு அவரால் முடிந்த மக்களை கூப்பிட்டுட்டு அந்த இடத்துல வந்துட்டு இருக்கார். நான் சொல்வதெல்லாம் அதுதான். உங்களுடைய, அதாவது ஐயனுடைய அருமை பெருமை நீங்க மட்டும் வச்சுக்காதீங்க, நம்ம மட்டும் வச்சுக்கவே கூடாது சாமி. நான் கருணை கூர்ந்து உங்களுக்கு சொல்றேன். நிறைய பேர் அழுதாங்க என்கிட்ட வந்து, கண்ணீர் விட்டு அங்க அழுதாங்க. சொந்த அண்ணன் தம்பிகளே வந்து பார்த்துட்டு நல்லா இருக்காங்க. ஆனா தன்னுடைய சகோதரிக்கு கஷ்டப்படும் போது இங்க போ, இந்த இடத்துல நல்லா இருக்குன்னு சொல்றதுக்கு மனசு இல்லாத மனிதர்கள் நிறைய பேர் நேற்று சொல்லி அழுதாங்க, நிறைய பேர் கண்ணீர் விட்டாங்க. அட மாநிலர்களே, நான் சொல்றதெல்லாம் உங்களுக்கு ஒண்ணுதான். சர்க்குருவை பொறுத்தவரை, கணக்கன்பட்டி ஜீவ சமாதியை பொறுத்தவரை, நீங்கள் அங்க போய் உங்களுக்கு ஒரு நல்ல காலம், விடிவு காலம் பிறந்து விட்டால் அதை உங்களுடைய சுற்றம் பத்தம் பக்கத்துல எல்லாரும் கண்ணுல யாரெல்லாம் தென்படுகிறார்களோ, மெட்ராஸ் சங்கர் கிட்ட சொன்னேன், பதிவு போட்டிருந்தேன், அவரு மென்டல் ஆயிட்டாரு சொன்னாங்க. அவர் கண்ணுல பட்டவங்க கிட்ட சொன்னாரு, இன்னைக்கு அருமையா இருக்காரு. அதே மாதிரி கண்ணுல பட்டவங்க கிட்ட எல்லாம் நீங்க சொல்லணும், அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும். அந்த ஜீவ சமாதிக்கு நீங்க வந்தீங்கன்னா 4 பேரை கூப்பிட்டுட்டு வரணும்.
அதுதான் சத்குருவோட மிகப்பெரிய உங்களுக்கு என்ன சொல்றது ஆசீர்வாதமாக இருக்கும். நல்லதை நாமே வச்சுக்க கூடாது சாமி. நான் ஏன் கத்திட்டு இருக்கேன்? இப்ப நான் போறேன், எனக்கு நல்லா கொடுக்குறாரு, நானே அமைதியா இருந்துக்கலாமா? மிகப்பெரிய தவறு. என் ஐயன் சத்குரு ஞான வள்ளலுடைய அற்புதமான அந்த அற்புதத்தை, அந்த கருணையை, அந்த அருள்மலையை, அந்த பிரபஞ்சத்தினுடைய அருளை எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒவ்வொரு மனுஷனுக்கு இருக்கணும். அது இருந்தா மட்டும்தான் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் ஆகுங்கிறத நான் சொல்லிடுறேன். வாங்க அவருடைய பதிவை பாருங்க, பார்த்துட்டு பேசலாம்.
குருவே சரணம். என்னுடைய அருமை நண்பர் அவர் மணிவண்ணன் சார். அவர் தனக்கு ஏற்பட்ட அந்த அனுபவத்தை சொல்கிறாரு. நான் நிறைய பேருக்கு சொல்லிட்டு இருக்கேன், அது யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து இங்கே கல் எடுத்துகிட்டு போகிறது, செருப்பு எடுத்துகிட்டு போகிறது, இந்த மாதிரி தப்பு தப்புலாம் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் குரூப்பில் கூட்டு வந்துட்டு இருக்காங்க. அவருக்கு தனக்கு ஏற்பட்ட அதை இப்போ ரீசெண்டாக ஏற்பட்டு இன்னைக்கு வந்து அதை ஒரு செகண்ட்ல என்ன ஆச்சுங்கிறதா ஐயா சொல்லுவார். சொல்லுங்க சார்.
என் பேர் வந்து மணிவண்ணனுங்க. நான் திருச்சி மாவட்டம் துறையூர்லேருந்து வந்திருக்கேன். அமாவாசைக்கு பௌர்ணமிக்கு வர ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு குரூப்பாக நாங்கள் வரோம். இங்கே போன பௌர்ணமி அன்னைக்கு வந்துட்டு பௌர்ணமிக்கு அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் போகிறப்ப ஊருக்கு போகும்போது சரி அவர் பொருள் ஒன்று நம்மகிட்ட இருந்தால் அவர் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு எண்ணம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன கழுது இவ்வளோ தான் இருக்கும், ஒரு கடுக்க அளவுக்கு தான் இருக்கும். எடுத்துகிட்டு போயிருந்தோம். எடுத்துகிட்டு போய்ட்டு 2 நாள் பூஜையெல்லாம் பண்ணலை. பட் ஐயா போட்டோக்கு முன்னாடி வச்சுருந்தோம், ஒன்றும் பண்ணலை, நார்மலாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா என்ன பண்ணோம், அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அந்த வந்த அடுத்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு என்ன பண்ணோம், அந்த கல்லை சுத்தமாக கழுவிட்டு அந்த ஐயா விபூதியெல்லாம் துடவி வச்சு போட்டோக்கு முன்னாடி வச்சு அதுக்கு மேலே பூவெல்லாம் போட்டு பொட்டெல்லாம் வச்சு விளக்கு தீபமெல்லாம் காட்டி பத்தியெல்லாம் காட்டி எல்லாம் பண்ணேன். ஒரு 10 நிமிஷங்க உடம்பு போட்டு முறுக்கி என்னென்னமோலாம் பண்ணிச்சு. அது சொல்ல முடியல, அது சொல்லவும் தெரியல. அந்த அளவுக்கு பண்ணிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியல, விட்டுட்டேன். ஆனால் அன்னைக்கு நைட்டு, அடுத்த நாள் பகல், அடுத்த நாள் நைட்டு, அடுத்த நாள் பகல், இது மாதிரி 3 நாள் கிட்டத்தட்ட உயிர் போகிறது மட்டும்தான் பாக்கி. அவ்வளோ குழப்பங்கள், ஒரு தெளிவு சிந்தனை எதுவுமே கிடையாது. படுத்தே தான் இருந்த எந்த வேலையுமே நான் செய்ய முடியல. அதுக்கப்புறம் திடீர்னு ஞாபகம் வந்து ஒரு 3 நாள் கழித்து நைட்டில் இந்த நேரமாக இருக்கும், ஒரு 8 மணி 9 மணி இருக்கும். சரி இந்த கல்லை கொண்டு வெளியில் வச்சிருவோன்னு சொல்லிட்டு ஐயாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு, ஐயா நம்ம தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டேன், பட் நீங்கள் இருக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் நான் எடுத்துகிட்டு போனேன், பட் அது என்ன காரணம்னு எனக்கு தெரியாது, பட் நிறைய ரகசியம் இருக்கும், பட் அது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அந்த கல்லை கொண்டு வெளியில் வச்சுட்டேன். வச்சு ஒரு அடுத்த 10 நிமிஷம் நான் டோட்டலாக கிட்ட ஃப்ரீ ஆகிட்டேன். ஃப்ரீ ஆகிட்டேன், ஃபுல்லாக ஃப்ரீ ஆகலை நான். அதுக்கப்புறம் என்ன பண்ணேன், அந்த கொண்டு வந்து இன்னைக்கு கொண்டு வந்து அந்த விரிய மரத்துக்கு அடியில் வச்சுட்டேன். அதை கொண்டு உள்ளே போயிட்டு சமாதிக்கெல்லாம் போயிட்டு வரலாம் கூட ஓரளவுக்கு நல்லா தான் இருந்துச்சு. முழுசாக ஃப்ரீ ஆகலை. விரிய மரத்தில் வச்சுட்டு மன்னிப்பு கேட்டுட்டு வணங்கிட்டு திரும்ப வெளியில் நானும் நண்பரும் போனோம், இந்த இவர் நண்பரும் போகிறோம். அந்த அவருடைய பீடத்துக்கிட்ட கூட போய் சேரல, உடம்பு டோட்டலாகவே ஃப்ரீ ஆயிடுச்சு.
சத்குருவே சரணம்.
இது இல்லை, இது சொல்ல முடியாதுங்க. இவர் வந்து சித்தரா, மகானா, கடவுளா, ரொம்ப குழப்பம்தாங்க.
எல்லாம் வருதா?
இது எல்லாம் சேர்ந்த ஒரு கலவை தான் இவர்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
நான் அப்படிதான் நினைக்கிறேன். இது எதுலையுமே அவர் அடக்க முடியாது.
சந்தோஷம்,
சித்தருங்கிற ஒரு லிமிட்லையும் அடக்க முடியாது, மகானுங்கிறதுல அடக்க முடியாது, ரிஷி முனிவர் எதுலையுமே அவர் சேர்க்க முடியாதுங்க.
சந்தோஷம். ஆமாம்,
கடவுள் அந்த லிஸ்ட்லையும் அவர் வராது. எல்லாம் ஒன்றா சேர்த்தாலோ இல்லை தனித்தனியாக இருந்தாலோ அது புரிஞ்சுக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் இவரை.
சர்க்குருவே
பொதுவாக அவருடைய காலத்தில் நம்மளும் வாழ்ந்திருக்கோம். அவருடைய கருணை பயன்படுத்தி நம்ம நல்லா இருக்கிறத மட்டும்தான் நம்மளால் செய்ய முடியும். புரிஞ்சுக்க முயற்சி பண்ணால் பைத்தியம் தான் ஆகும். வேறு ஒன்றும்.
சர்க்குருவே சரணம், சர்க்குருவே சரணம்.
நன்றி, வணக்கங்க.
ரொம்ப நன்றி, வணக்கம். சர்க்குருவே சரணம்.
பதிவை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அங்க வந்து நம்ம இஷ்டத்துக்கு தாந்தோன்றித்தனமாக எதையும் செய்யாதீர்கள் சுவாமி. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் இது, அன்பான வேண்டுகோளும் கூட, பக்தியான வேண்டுகோளும் கூட. என்ன நினைக்கிறது, இதுங்க கிடக்கு கல்லெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க, விரியன் மரத்தை சுத்தி கல்லெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க, நீங்களும் எடுத்து வைங்க. அந்த கல்லை ஒரு கல்லை எடுத்துட்டு கொண்டு போயிட்டு அவர் பட்ட பாட நீங்க இந்த வீடியோல பார்த்திருப்பீங்க. அவரால் வைத்துக் கொண்டு அந்த கல்லை ஜீரணிக்க முடியவில்லை. எடுத்து கொண்டு போய் வச்சுட்டு ஒண்ணுமே செய்ய முடியல. தனக்கான உடல் அசௌகரியங்கள் நடந்துகிட்டே இருக்கு. எல்லா ஆஸ்பத்திரி போயாச்சு, பார்த்தாச்சு, நடந்துகிட்டே இருக்கு அசௌகரியங்கள். அப்பொழுதுதான் உணர்கிறார், ஐயோ தப்பு பண்ணிட்டோம், அப்பாவை கேட்காம ஒரு கல் எடுத்துட்டு வந்துட்டோம். சிறு கல்லு தான் சாமி, ஒரு கூழாங்கல்லு தான். அவர் சில வார்த்தைகள் நமக்கு சொல்லியிருக்காரு, விட்டுட்டு போயிருக்காரு. டேய் சாமி, எனக்கு தகுந்த ஆள் வந்தா கேளு வாங்கு சாப்பிடு, உனக்கு தகுந்த ஆள் வந்தாலும் கேளு வாங்கு சாப்பிடு. நல்லா கேட்கணும், கேளு, கேட்டு வாங்கு. அங்க கேட்டால் அனைத்தும் ஐயனுடைய பாதத்தில் கிடைக்கும். அந்த ஜீவ சமாதியில் அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த டவுட்டும் வேண்டாம், சரிங்களா? நான் சொல்றதை மனசுல வச்சுக்குங்க. நம்ம இந்த பதிவை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்க, மக்களுக்கு எடுத்து சொல்லுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்விலும் ஒரு மாற்றம் உருவாகும் என்று கூறி மீண்டும் ஐயனுடைய அடுத்த பதிவில் செல்வியுடன் கூடி உண்மையை உறக்கச் சொல்வோம் என்பதில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். அடுத்த பதிவும் உங்களுக்கானதாக இருக்கும், உங்களுடைய பக்தியை தூண்டுவதாக இருக்கும், உங்களுக்கு நல்லது செய்வதாக இருக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். உங்கள் அன்பன் நண்பன் தேனி பாலா. வணக்கம்.
குருவே உன் துணையன்றி வேறு துணை எனக்கேது, வேறு துணை எனக்கேது.